முஸ்லிம் பெண்களின் பாதுகாப்பு என்றும் முன்மொழிந்திருக்கிறார்கள் நீதிமன்றத்தில். இந்த மார்க்கத்தில் பெண்களுக்கு தரப்பட்டிருக்கிற மரியாதைகள் தனித்தலைப்பாக பல மணி நேரம் பேச வேண்டும். எல்லா உரிமைகளும் கண்ணியங்களும் பெண்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. உச்சகட்டமாக சொல்லுவதென்றால் இந்த சமுதாயத்திற்கு சொர்க்கம் அந்த தாயினுடைய பாதத்திற்கு கீழ். சொர்க்கத்துக்கான இஸ்லாம் சொல்லுகிற அட்ரஸ், முகவரி அம்மாவோட கால். நீ நல்லவனா? யார் சொன்னாலும் நம்ப முடியாது. உன் மனைவி நீ நல்லவன் என்று சொன்னால்தான் நல்லவன் என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்க என்னமோ இஸ்லாத்தில் பெண்களை எந்த இடத்துல வைத்திருக்கிறோம்னு புரியல உனக்கு. ஒருவேளை செலவுக்கு பணம் தராத கணவன் என்றால் அவன் பாக்கெட்ல கையை உடுத்து காசை எடுக்கிறதுக்கு மனைவிக்கு அதிகாரம் உண்டு. செலவுக்கு பணம் தரலன்னா ரைட்ஸ் உண்டு, உன்ட்ட கேட்க வேண்டியதே இல்லை, உன்ட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீ கழற்றி போட்டிருக்கிற தொங்க விட்டிருக்கிற சட்டையின் பாக்கெட்டில் கையை விட்டு தேவையானதை எடுத்துக்கொள்ளலாம். சில பேர் நினைக்கிறாங்க நல்ல வேளை பொம்பளைங்க வரல. இன்னும் சில பேர் நினைக்கலாம் ஏற்கனவே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு அம்மையார் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்டாங்க, அப்படி எனக்கும் என் குழந்தைகளுக்கும் தோதுவான அளவுக்கு இவர் பணம் தர மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணட்டும்? ஹுதி மா யக்ஃபீகி வ வலதுகி பில் மஅரூஃப், நியாயமான முறையில உனக்கும் உன் குழந்தைக்கும் தேவையானதை கையை விட்டு எடுத்துக்கொண்டாங்க. கொடுக்கிற இடத்தில் கொடுப்பவன் இல்லை என்றால் எடுக்கிற இடத்தில் மனைவி எடுத்துக் கொள்ளலாம். இந்த மார்க்கம் எவ்வளவு தூரம் பெண்களை வைத்திருக்கிறது என்று தெரியாமல் இஸ்லாத்துல பாலின சமத்துவம் இல்லையா, பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களா? அவர்கள் அங்கே பதிவு செய்திருக்கிற மூன்றாவது செய்தி, பலதார மணம் அதிகமாகிறது. முதலில் ஒன்று சொல்ல வேண்டும், பலதார மணம் இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற அற்புதமான உயர்ந்த கொள்கை. நாங்க அதை இல்லைன்னு சொல்ல மாட்டோம். நான் இங்க சில பேர்த்துக்கு சொல்லிக்கிறேன், நாலு சகோதர சமயத்தை சார்ந்த நண்பர்கள்ட்ட பேசும்போது, இல்ல அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணல, ரெண்டாவது மூணாவது கல்யாணம் எல்லாம் எங்க இதுலையும் வேணான்னு தான் சொல்றேன். இப்படி ஒரு செய்திச நழுவுறது. அல்லாஹ் வச்சிருக்கிற சட்டத்தை எவன் மூஞ்சிக்காகவும் மாற்ற வேண்டியதில்லை. அது ஜெனரல் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, யார் நம்மகிட்ட பேசுறவனா இருந்தாலும் சரி. குர்ஆன் சொல்லுகிறது, உடல் ரீதியாக, மன ரீதியாக, பண ரீதியாக எல்லா வகையிலேயும் ஒரு திருமணத்திற்கு அவன் தகுதியாக இருந்து இது எல்லாத்துக்கும் மேல ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை நீதமாக நடத்துவதற்குள்ள சக்தி இருக்குமானால் அவன் மறுமணம் செய்ய, அடுத்த திருமணம் செய்ய அனுமதி உண்டு. இத யார்கிட்டையும் சாஞ்சாப்பு செய்யணுங்கிறதுக்காக வேண்டி எந்த கோர்ட்லையும் எந்த அரங்கத்திலையும் வந்து அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு சட்டத்தை ரத்து செஞ்சு பேச நாங்க தயாராகி.
ஆனா ஒண்ணு, தலாக்கின் மூலம் தான் பலதாரம் நடக்கிறது என்கிறாயே, கணக்கு தாராளமாக எடுத்துப்பார், சர்வே செய்து பார். இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்து அதிகமான பேர் அப்படி இருக்கிறார்களா, இல்ல வேற சமயத்தை சார்ந்தவர்களா? சத்தியமிட்டு சொல்லுகிறோம், முஸ்லிம்கள் அப்படி இல்லை. நம் மார்க்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது, வழங்கி இருக்கிறது, செய்யல. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒரு மனைவியோடு வாழுகிறார்கள். இவன் ஒரு தவறான கற்பிதம் ஏற்படுத்துகிறான். முஸ்லிம்கள் என்றாலே பலதார மணம். பாத்தீங்களா நபிகள் நாயகம்? உங்களுக்கு தெரியுமா, இருபத்தஞ்சு வருஷத்துல கல்யாணம் பண்ணி ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தாறு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு மனைவியோடு தான் வாழ்ந்தாங்க. முஸ்லிம்கள் முதல்ல தெரியணும். ஐம்பத்தி மூணு வயசுல இருந்து வஃபாத்தாகிற அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் பத்து வருஷத்துல பத்து மனைவி. பத்து மனைவியும் உடலுக்காகவோ அற்ப சுகங்களுக்காகவோ அல்ல, அரசியலுக்கு செய்யப்பட்டது. பலதாரமான அவங்க வந்து வேற நோக்கம் செய்திருந்தால் நாற்பது வயசுல பண்ணிருக்கணும். முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல உடலில் வலு இருந்த போது பத்து மனைவி கட்டியிருக்கணும். இல்லை, முதுமைக்கு வந்ததற்கு பிறகு ஐம்பத்தி மூணு வயசிற்கு பிறகு முதல் மனைவி ஹதீஜா அவர்கள் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து ஆறு குழந்தையும் ஒரு மனைவியிடத்திலே பெற்ற பிறகு ஆறு குழந்தைகளும், நாலு பெண் குழந்தை, ரெண்டு ஆண் குழந்தை, எல்லாம் ஒரு மனைவியிடம் வாழ்வாங்கு வாழ்ந்து முடித்த அந்த மனைவியினுடைய வஃபாத்திற்கு பிறகும் திருமண ஐடியாவில் யாரையும் கட்டல. அடுத்த பத்து வருஷமும் பல்வேறு அரசியல் சூழ்நிலைகளிலே கட்டப்பட்டது. அங்கே கைபரில் ஒரு சட்டம், கைபர் இடத்திலே சட்டம், அங்கே இருக்கிற மக்கள் இஸ்லாத்திற்கு எதிர்ப்பு. மிக அற்புதமாக காய் நகர்த்த வேண்டும். அவர்களின் பிள்ளை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கு தாய். கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. கைபர் அமைதியாகிவிட்டது. ஏன்னா ரசூலுல்லாஹ் மருமகனாகி விட்டார்கள். மிஸ்ரிலே சத்தம், மிஸ்ரிலே அரசியல் குழப்பம். இன்றைய பலஸ்தீன பகுதிகளினுடைய ஓரச்சாரங்களில் அத்தனை இடங்களிலும் மாரியத்துல் கிப்தியா அங்கிருந்து வந்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைந்து வாழ்ந்தார்கள். இப்ராஹிம் என்று குழந்தையும் பெற்றார்கள். அந்த குழந்தை வஃபாத்தானது. மாரியத்துல் கிப்தியா மனைவியான பிறகு மிஸ்ர் தேசம் அமைதி பூங்காவானதல்ல, இஸ்லாமிய பூங்காவாகிவிட்டது. ஒவ்வொரு திருமணத்திற்கு பின்னாலேயும் எங்களால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகர்த்திய அரசியல் நகர்வுகளை சொல்ல முடியும். தேர்ந்த ஒரு மனிதர் சண்டை போட்டு அங்கே ஒரு ரணகளமாகுவதை விட அந்த ஏரியாவின் மருமகனாகி ராஜமரியாதை வாங்கிவிட்டார்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிகப்பெரிய போரியல் தந்திரி மாத்திரமல்ல, அரசியல் ராஜதந்திரி.
திருமணம் பெண்களை அனுபவிக்க செய்தது அல்ல. அப்படி இருந்தால் ஐம்பது வயசுக்கு முன்னாலே நிறைய செய்திருக்க வேண்டும். எனவே அரசு இன்றைக்கு கைகாட்டி இருக்கிற பலதார மணம் என்பது பச்சை பொய். இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்கள் அப்படி பலதார மணத்தை ஆதரிப்பவர்களோ, நிறைய செய்து வைத்திருப்பவர்களோ, அடுத்தடுத்து செய்ய இருப்பவர்களோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தலாக்கு விடுறதுனால நிறைய பலதார மணம் நடக்குதான். அது எங்களுக்கு நீ சொல்றதை விட உன் மதத்தினுடைய சாஸ்திரங்களும் தர்மங்களும் அடுத்த கல்யாணம் பண்றதை திட்டிருக்கு. எங்களால அந்த தர்மங்களினுடைய அந்த சாஸ்திரங்களினுடைய வார்த்தைகளை நம்பர்களை கூட சொல்ல முடியும். கோர்ட்ல கொண்டு போய் நேரு மாத்தமான கருத்து. தலாக்கு விடப்பட்டாலோ விவாகரத்து வாங்கிட்டாலோ இன்னைக்கு நிறைய பேர் பண்ணிக்கிறாங்களே ஒழிய கைம்பெண் மறுமணம் என்பது அந்த சமயத்தினுடைய மத புத்தகங்களுக்குள் இதிகாசங்களுக்குள் ரொம்ப மோசமாக திட்டப்பட்டிருக்க கைம்பெண் மறுமணம். இந்த நாட்டினுடைய முற்போக்கு கவிஞர்கள்லாம் பாடினாங்க, ஏண்டா கல்யாணம் பண்ணக்கூடாது, வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ, வாடாத பூக்கள் வாடாத பூக்கள். புரட்சி கவிஞர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே பாடினார்கள். பாடாத தேனீக்கள் உளவா தென்றல் பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ, பாடா வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ. வாடாத பூ எங்கேயாவது பார்த்திருக்கியா? பசிக்காத வயிறு எங்கேயாவது பார்த்திருக்கியா? வாடாத பூ போன்றவர்கள், பசியாத நல் தேனி எங்கேயாவது பாடாத ரீங்காரம் இடாத தேனி பார்த்திருக்கியா? தென்றல்ல உழவாத தென்றல் பார்த்திருக்கியா? எழுத்தாளர்கள் கேட்டார்கள், அந்த இந்து சமயங்களினுடைய பிற்போக்கு சட்டங்களை சாடி பாடாத தேனி உழவாத தென்றல் பசியாத வயிறு பார்த்ததுண்டோ? அந்த மாதிரி வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் ஒரு பெண் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ அப்படின்னு கேட்டா தீதுன்னு சொன்னது சட்டம், உங்க சட்டம். ஒரு பெண்ணினுடைய மறுமணத்தை ஆதரிக்காதவர்கள் நீங்கள். கிழவனானாலும் கிழவியானாலும் ஒரு வாழ்க்கை துணை வேண்டும் என்றால் அந்த இரண்டாவது திருமணத்தை அனுமதிக்கிறது இஸ்லாம். மனிதர்களின் உரிமைகளை, அவர்களின் ரசனைகளை, அவர்களின் எண்ணங்களை, ஏக்கங்களை தெரிந்து அத்தனை சட்டமும் ரப்புல் ஆலமீன் வைத்தார். கல்யாணத்தை தலாக்கை பத்தி பேசுறையே, நாம் முதல்ல தெரியணும், கல்யாணம் நாம கண்டுபிடிச்சதல்ல, மனிதன் கண்டுபிடிச்சதல்ல, கல்யாணம் ரப்பு கண்டுபிடிச்சது. கல்யாணத்தை கண்டுபிடிச்சு முதல் ஜோடியை சேர்த்து வச்சது ரப்பு, ஆதம் ஹவ்வாவை. நாம சேர்த்து வைக்கல. மனிதன் உருவாக்கி இருந்தால் அதுவெல்லாம் காலப்போக்கில மறுபரிசீலனைக்கு வந்திருக்கும். கல்யாணத்தை உருவாக்குறது ரப்பு. வஅகத்னா மின்ஹும் மீசாக்கன் கலீதா, உறுதி வாய்ந்த ஒரு பந்தத்தை நான் கல்யாணத்துல ஏற்பாடு செஞ்சிருக்கேன். உறுதி வாய்ந்த பந்தம். அல்லாஹ் சொல்றான், குர்ஆனுடைய வார்த்தை இது. கல்யாணத்தை பத்தி லேசு மாசான பந்தம்னு நினைச்சுக்காத. நீ பாட்டுல நிக்க மஜ்லிஸ்ல உட்காந்து கபூல் செஞ்சியா கபூல் செஞ்சியான்னு கேட்ட உடனே கபில் தூ கபில் தூ கபில் தூன்னு சொல்லி போட்டு ஏற்றுக்கொண்டேன் ஒப்புக்கொண்டேன்னு சொல்லி போட்டு நாளைக்கு நான் சும்மாவாவது விளையாட்டுக்கு சொன்னேன்னா ஊர் சேர்ந்து சுத்திடுவாங்க. ஆமா, அதெல்லாம் அந்த மாதிரி வார்த்தை இல்லை. நிக்கால உள்ள கபில் தூவும் சரி, மனைவியை பார்த்து தலாக்குன்னு சொல்றதும் சரி, இதெல்லாம் சாதாரணமா இன்னைக்கு ஒண்ணு சொல்லிட்டு நாளைக்கு வாபஸ் வாங்குற வார்த்தை இல்லை. அகதுனா மின்ஹும் மீசாக்கன் கலீதா, உறுதி வாய்ந்த ஒப்பந்தம். எங்க அதிர்ச்சி சொன்னாங்க, உறுதி வாய்ந்த ஒப்பந்தம்னா என்னன்னா, நேத்து வரையும் வேற மாதிரி, கல்யாணம் பண்ணிட்டா நாளைக்கு வேற மாதிரி. ஒரு பையன், இளம் வயசு பையன், பொண்ணு இருக்கு பப்ளிக்ல, அந்த பொண்ணை உத்து முறைக்கிறான். கொஞ்ச நேரமா பார்த்துட்டு இருக்கான்னு வைங்களேன், பக்கத்துல அவங்க அண்ணனும் அவங்க அப்பனும் சண்டைக்கு வந்துடுவான். என்ன லுக் விட்டுட்டு இருக்க, ஏ நடக்கா இல்லையா? கொஞ்ச நேரம் உத்து பார்த்தாலே இப்படி பண்ணுவான். லேசா போய் இடிச்சிட்டான்னு வைங்க, லேசா உரசிட்டான்னு வைங்க, நிலவரம் கலவரம் ஆயிரும், பிரச்சனையாயிரும். நீ எப்படிடா நீ டச் பண்ண, நீ இவ்வளவு பிரச்சனையாகும். அதே பிள்ளைக்கும் பையனுக்கும் அடுத்த வாரம் நிக்கா நடந்துருச்சுன்னு வைங்க, இப்ப அவன் மனைவியை பார்க்கலன்னா தப்பாயிரும். நேற்று வரையும் ஏன்டா பார்த்தேன்னு கேட்டான்ல, இன்னைக்கு மாப்பிள்ளை உங்களுக்கு தான் கட்டி கொடுத்துருக்கு, பார்க்கவே மாட்டேங்கிறீங்களாம்மா, தலையை குனிஞ்சுக்கிறீங்களாம்மா. என்ன போன வாரம் உள்ளதுக்கும் இந்த வாரம் உள்ளதுக்கு என்ன நடந்தது தெரியுமா? ஒரு ஈஜாபு கபூல். அவர் டச் பண்ணலன்னா இப்ப தப்பாயிரும். மாப்பிள்ளை பொண்ணு சொல்லுச்சு, தொடவே இல்லையா, உங்களுக்கு தான் கட்டி கொடுத்துருக்கோம், கொஞ்சம் தொடுங்களேன். போன வாரம் தொட்டதுக்கு சண்டைக்கு வந்துட்டான், பப்ளிக்ல அடிச்சு போடுவான். ஆனா ஒரு ஈஜாபு கபூல்ல என்ன ஆகுது தெரியுமா? அப்போ பார்த்தால் தப்பு, தொட்டால் தப்பு, ஒரே நாள் பார்க்கலன்னா தப்பு, தொடலன்னா தப்பு. அல்லாஹ் சொல்லுகிறான், மீசாக்கன் கலீதா, உறுதி வாய்ந்த ஒப்பந்தம் திருமணம். வஅகதுனா மின்ஹும் மீசாக்கன் கலீதா. அந்த திருமண ஒப்பந்தத்தை சொன்ன ரப்புல் ஆலமீன் அதற்கு பின்னால் அந்த திருமண வாழ்க்கையில், நீண்ட வாழ்க்கையில் ஏற்படுகிற அத்தனையும் குர்ஆன் வகுப்பு எடுப்பது போல யாரும் எடுக்கவில்லை. திருமணம், கணவன் உரிமை, மனைவி உரிமை, சண்டை வந்தால் பஞ்சாயத்து உரிமை, யார் யார் எப்படி பஞ்சாயத்து செய்ய வேண்டும், ரெண்டு தரப்பும் எப்படி பேசி தீர்க்க வேண்டும், அவர்களுக்குள் வரக்கூடிய குழந்தை வளர்ப்பு, அந்த குழந்தை வளர்ப்பிற்கு பின்னாலே உள்ள அந்த செலவுகள், பால்குடி பருவம், மனைவிக்கு அளிக்கப்படுகிற செலவு, ஒருவேளை பிரச்சனைகள் வருகிற போது ஆணின் சார்பாக ஏற்படுத்தப்படுகிற தலா, பெண்ணின் சார்பாக பெறப்படுகிற ஹுலா, அந்த ஹுலாவினுடைய இத்தா, அந்த இத்தாவின் காலத்தில் தரப்படுகிற ஜீவனாம்சம்,
நீண்டு செல்லும் பட்டியல்.
ஓப்பனா சொல்றோம், உங்களுடைய அரசியல் சட்ட புத்தகத்துக்கு ஏதாவது சட்ட பஞ்சம் ஏற்பட்டால் குர்ஆன் கொடுக்க தயாராக இருக்கிறது. நீ இங்க இருக்கிறத மாத்துறதுக்கெல்லாம் பேசவே வேணாம். உங்களுடைய சட்டத்தினுடைய லட்சணம் எங்களுக்கு தெரியும். என்ன இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை மரியாதை இல்லாம பேசுறீங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அரசியல் சட்டத்தை மதிப்பதில் முஸ்லிம்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, உயர்த்து மதிக்கிறோம். ஆனா அரசியல் சட்டம் எங்களின் சட்ட புத்தகமான குர்ஆனோடு மோதாம இருக்கணும். மோதாம இருந்தால் நீங்க மதிக்கிற மாதிரியே நாங்களும் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றுமே சொல்லிட்டு போய் சொல்லுவான். நமக்கு தெரியும். அதுல கை வச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லுவான். எந்த முஸ்லீமும் குர்ஆன்ல கை வச்சுட்டு அப்புறம் போய் சொல்ல மாட்டான். நான் வேணா அப்புறம் வர்றேன்ட்டு போயிடுவான். ஏன்னா கை வைக்கிற இடம் அந்த மாதிரி அவனுக்கு தெரியும். வச்சுட்டு எதையாவது உளறிட்டா வம்பாயிருன்றதுனால. ஆனா இந்தியாவினுடைய அந்த கான்ஸ்டிடியூனுடைய புத்தகத்தை கையில வாங்குகிற போதே அதை வச்சுட்டு தைரியமா வச்சுட்டு தெளிப்பா எல்லாம் சொல்லிட்டு தான் சொல்லுவான், நான் அங்க இல்லவே இல்லை அப்படின்னா. நடக்கா இல்லையா? முஸ்லிம்களினுடைய குர்ஆனுக்கும் அரசியல் சட்ட அமைப்பிற்கு அந்த புத்தகத்திற்கும் இடையில உள்ள வேறுபாடு. அரசியலை மதிக்கிறோம், சட்டத்தை மதிக்கிறோம், ஆனால் எங்கள் குர்ஆனோடு உராயாமல் இருக்க வேண்டும். எங்களுடைய குர்ஆனுடைய மரியாதையை கெடுக்கிற வண்ணம் இருக்கக்கூடாது. முதன் முறையாக நாற்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இல்லை இல்லை, அதற்கு முன்னால் ஆங்கிலேயன் கூட செய்யாத வேலை குர்ஆனுடைய சட்டத்திலே தரப்பட்டிருக்கக்கூடிய அனுமதிகளை வேண்டாம் என்று சொல்லுவதும் அதனுடைய சட்டத்தையே மாற்ற முற்படுவதும். நீதிபதிகளாக இருக்கலாம், உங்கள் மரியாதை கொடுக்கிறோம், அது வேறு. ஆனா சட்ட புத்தகத்தை தாண்டி நீங்க தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா உங்களை விமர்சிக்கவும் கண்டிக்கவும் உங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கவும் போராட்டம் நடத்தவும் உங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேயே எங்களுக்கு அனுமதி தரப்பட்டிருக்கிறது. நீ பாட்டில் என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்கள் ஏற்றுக்குவோமா? நான் பல இடங்களில் சொன்னேன், இன்னைக்கு உள்ள நீதிபதிகள்லாம் ஜினா செய்யறதை கூட சட்டப்பூர்வமாக்கலாங்கிறான், அனுமதிக்கலாமே. பல நாடுகள்ல செக்ஸ் ஃப்ரீ கண்ட்ரிஸ் இன்னைக்கு நிறைய வந்திருக்கு. பாலின ரீதியாக முழு சுதந்திரம் இந்த நாட்டிலே விடலாமே. செக்ஸை அனுமதித்தால் என்ன? அதை சட்டப்பூர்வமாக ஆக்கினால் என்ன? ஏன் வந்து தாறுமாறா சட்டம்? ஆணும் ஆணும் திருமணம் செய்வதை நீதிபதிகள் அனுமதிக்கிறார்கள். கேட்கிறாங்க கவர்மெண்ட்டை, ஏன்? உலகத்துல நாற்பது நாட்டுல ஓகேவாயிருச்சு. பெண்ணும் பெண்ணும் திருமணம், ஆணும் ஆணும் திருமணம். இந்தியா போன்ற பன்மை சமூகத்தில் காரி துப்பப்படுகிற ஒரு திருமணம். என்ன கொடுமைன்னா நீதிபதிகள் அதையும் தான் அவங்க தான் எழுதுறாங்க என்னன்னு, ஏன் அனுமதிக்க கூடாது அப்படின்னு. இந்த வேற கிரகத்திலிருந்து வந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அந்த சீட்ல உட்காந்துட்டா எங்க வந்து என்ன எழுதுகிறார்கள்? இந்த மாதிரி அசிங்கமான தீர்ப்புகளை எல்லாம் நீங்கள் எழுதுகிற போது அது எங்களினுடைய மார்க்க புத்தகத்தை பாதிக்கிற போது எந்த வகையிலையும் விமர்சிக்காம இருக்க முடியாது.
ஒரு பள்ளிவாசலுடைய மாடியிலே நடப்பதால் ஒரு கட்டுப்பாடோடு பேச வேண்டியது இருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை காலை கர்நாடகாவினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்கார். என்ன தெரியுமா? திப்பு சுல்தான் சம்பந்தமாக ஒரு வழக்கு எப்படியெல்லாம் மாத்துறாங்கன்றதை சொல்றதுக்காக சொல்றேன் உங்களுக்கு. நீதிபதிகளினுடைய பேனாக்களின் மை காவி நிறமாக இருக்கிறதோ என்கிற சந்தேகம் வருகிறது. கர்நாடகா கவர்மெண்ட் திப்பு சுல்தானுக்குன்னு ஒரு டே ஒதுக்கி அவனுக்கு கொண்டாடுது திப்பு சுல்தானை, திப்பு சுல்தான் நினைவு தினம். அதை எதிர்த்து அங்கே உள்ள ஒருத்தன் வழக்கு போட்டான், யாரோ ஒரு மேப்படியான். வழக்கு போட்டதற்கு நீதிபதி தீர்ப்பு கொடுக்கிறார். என்ன தெரியுமா? திப்பு சுல்தான் ஒரு மன்னர் தானே ஒழிய சுதந்திர போராட்ட வீரர் அல்ல, அவருக்கு இவ்வளவு பெரிய விழா எடுப்பது தேவையற்றதுன்னா நீ நீதிபதி எந்த புத்தகத்தை படிச்சுட்டு நீதிபதியானு தெரியல. இந்தியாவினுடைய வரலாறு உனக்கு தெரியுமா? திப்பு சுல்தானுடைய ஸ்தானம் என்னன்னு உனக்கு தெரியுமா? திப்பெல்லாம் இல்லைன்னா ஆங்கிலேயன் போயிருக்கவே மாட்டான். யாரை பார்த்து மன்னர் என்கிறாய்? உன்னுடைய பேனாவிலே எந்த மை ஊற்றப்பட்டிருக்கிறது? இந்த தீர்ப்பை சொல்ல சொல்லி உன்னை பின்னாலே இருந்து உன்னை தள்ளியவன் யார்? என்ன கொடுமை! அவன் மன்னராமா? அவர் அவர் சுதந்திர போராட்ட வீரர் இல்லையா? இந்தியா எங்களுடையது என்று ஆங்கிலேயன் எப்ப சொன்னான் தெரியுமா? திப்பு ரூகு பிரிஞ்ச பிறகு சொன்னான். அது வரைக்கும் சொல்லல. அவனுக்கு தெரியும் சொல்ல முடியாதுன்னு. எவ்வளவு பெரிய வீரர்! சுதந்திர போராட்டத்தை இந்த நூற்றாண்டு தலைவர்கள் எல்லாம் ஆரம்பிக்கிற இருநூறு வருஷத்திற்கு முன்னாலே துவங்கியவர் திப்பு. அவரோட பிரேதத்தை பார்த்ததற்கு பிறகுதான் சொன்னான், இந்தியா அவர் is ours country, அவருக்கு எங்களுடைய நாடு. சொல்ல முடிஞ்சது அவனால். குழந்தைகள்லாம் சாப்பிடலன்னா தாய்மார்கள் இடுப்புல குழந்தைய வச்சுக்கிட்டு நிலா காட்டி ஊட்டுவாங்க. சில நேரம் அழுதுச்சுன்னா பூச்சாண்டி காட்டி ஊட்டுவாங்க. பூச்சாண்டி வர்றான் பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் சாப்பிட்ரும். இங்கிலாந்தினுடைய தாய்மார்கள் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுறப்ப சொன்ன வாசகம், திப்பு வர்றான் பிடிச்சு கொடுத்துருவேன். உங்களுக்கு தெரிகிறதா? திப்பு இங்கிலாந்தில் இருக்கிற ஆங்கிலேயர்களின் வெள்ளையர்களின் ரத்தத்திலே உறைந்து போயிருக்கிறான். பூச்சாண்டி ரேஞ்சுக்கு இங்கிலாந்து பார்த்தது திப்புவை.
இன்னைக்கு உட்காந்து முந்தானத்தை எழுதியிருக்கானே இருந்தாலும் நீதிபதி தீர்ப்பை, திப்பு ஒரு மன்னர் தான், அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர் அல்லன்னு.
அரசியல் கூட்டங்களாக இருந்தா பேசிடலாம், அவருக்கு விரைவில் கவர்னர் பதவி கிடைக்கும்.
அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற கவர்னர்கள்லாம் அப்படியாங்கிறத நான் உங்க முடிவு போட்டுறேன். நான் அரசியலுக்குள்ள போக விரும்பல.
தீர்ப்பு எழுதுகிற போது வரலாற்றை தாண்டி, அதன் வெளிச்சங்களை தாண்டி, உள்ளே இருக்கிற தன்மை புரியாமல் உங்களுடைய பேனாக்கள் கிறுக்கப்படுவானால் பாதிக்கப்படுகிற சிறுபான்மை சமுதாயம் சொல்லத்தானே வேண்டும்.
அடுத்து பொது சிவில் சட்டம் வேணுமான்னு இந்த பக்கம் சந்துல கோர்ட்ல அது ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் சந்து வழியா ஒரு ஃபார்ம் உள்ள விட்டுருச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்.
அந்த ஃபார்ம் வருகிறது, ஃபார்ம்ல எதை டிக் அடிச்சாலும் பொது சிவில் சட்டம் வேணுங்கிற மாதிரி வருது.
எப்படிங்க? எதை டிக் அடிச்சாலும் கேட்கறதே அப்படித்தான் கேட்டிருக்கான். இப்படி என்றால் நீங்கள் அப்படி விரும்புகிறீர்களா, அப்படி என்றால் நீங்கள் இப்படி நினைப்பீர்களா? நம்ம எதையாவது ஒண்ணு சமயத்துல அஜத்மார்கள்ட்ட மசாயில் கேட்பாங்க தெரியுமா நம்ம ஆளுங்க. ஆமா, அல்லாஹ் அக்பர். சில பேர் முடிவோட வருவான், இவர்கிட்ட இன்னைக்கு பேசி இதை ஹலாலுன்னு சொல்ல வச்சிடலான்ட்டு வருவான். வந்து ஹஸ்ரத் அதான் நான் அவர்கிட்ட ஐயாயிரம் ரூபா வாங்கினேன், அவர் நான் வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டேன், அவர் அவருக்கு ஒரு கமிஷன் அங்கே அது போச்சு, அவர் அதை நாலு பேர்த்திட்ட கொடுத்தாரு, அந்த நாலு பேர் எட்டு பேர்த்திட்ட கொடுத்தான். இப்படி ரொம்ப நேரம் பேசி மகரிபிலிருந்து இஷா வரைக்கும் எப்படி இது கூடுமா அப்படின்னா நாம கடைசியில் கூடுற மாதிரி தான் தெரியுதுமோ அவ்வளோதான் கிளம்பிடுவோம். அவர் அடையாளம் அவர் தான் சொன்னார். அதெல்லாம் அங்கேயும் வந்து வசமா யாரெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த எங்கள் ஊர் ஆலிம் சாட்டை கேட்டேன், அவர் தான் சொன்னார் கூடுன்னு, நான் பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
எதை கேட்டாலும் அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் தயார் பண்ணியிருக்காங்க. லா கமிஷன் தயாரித்திருக்கிறது. லா கமிஷன்ல இன்றைக்கு அதனுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர் மாண்புமிகு நீதியரசர் சௌஹான் அவர்கள்.
மேடிக்காக சொல்றோம் இதெல்லாம். மாண்புமிகு நீதியரசர்
தயாரிச்சிருக்கிற கேள்விகள் எல்லாமே சிறுபான்மை சமுதாயத்திற்கு எதிரானவை. தலாக்கு தேவையான பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறவன்டையும் பப்ளிக்ல நிக்கிறவன்டையும் கேட்கிறானே. எங்கள் சமுதாயம் சார்ந்த ஒரு சட்டத்தை நாட்டினுடைய பொதுமக்கள்கிட்ட அது தேவையான்னு கேட்கறதுக்கு நீ யாரு? எங்கள்கிட்ட கேளு. சாஹிபுல் பைத்தி அதுராபி மாஃபி, வீட்டுல உள்ளவனுக்கு தான் வீட்டை பத்தி தெரியும். யார்கிட்டயோ கேட்கிற?
என் வீட்டு குழம்பு ருசியா இருக்கான்னு பஸ்